இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா guys, நம்ம ஸ்கூல் விட்டு வந்தோடனே ரொம்ப பசிக்குது. அதனால இப்ப நம்ம சமைக்க போறோம். நம்மளோட செஃப் இவன் தான்.
ஹாய்,
அப்புறம் நாங்க சமைக்கிறத டேஸ்ட் பண்றதுக்காகவே ரெண்டு ஜட்ஜஸ் இருக்காங்க. இவனுங்க தான் அது. வாங்க சமைக்கலாம்.
இன்னைக்கு நம்ம செய்ய போறது சத்து மாவு தோசை காய்ஸ் ரெசிபி. இன்னைக்கு இதெல்லாம் வச்சுதான் நம்ம செய்ய போறோம். கொஞ்சம் தண்ணி, ஒரு தோசைக்கல், சத்து மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூனு, ஒரு கரண்டி, ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க கலக்கிறதுக்கு.
ஒரு ரெண்டு தோசை கலாய்ப்பாங்க. அப்புறம் இடுக்கி எடுத்துக்கோங்க பிடிக்கிறதுக்கு.
இப்போ நம்ம கேஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
எடுத்துறாமடா,
ஆன் பண்ணல காய்ஸ்.
நீ உனக்கு பண்ண தெரியல காய்ஸ்.
காய்ஸ் அடுப்புல வச்சாச்சு தண்ணிய.
தோசை களி சூடா பண்ணிடலாம்,
வெறும் ஒரு ரெண்டு அண்ணா வேணாம், வேணாண்ணா, சிம்ல வைங்க. இதை சூடு பண்ணும் போது தோசைக்கல்ல சிம்ல வச்சுக்கோங்க.
இல்ல கருகி போயிடும்.
ஒரு
இதுல கொஞ்சம் சத்துமாவு கூட்டிக்கலாம்.
சத்து மாவு கொஞ்சம் கொட்டிக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தான் நீங்க ஊத்தணும். 3, 2, 1.
இந்த அளவே உங்களுக்கு வந்து 6 பேருக்கு போதும். இது வந்து ஒரு ஆளுக்கு 2 தோசைனாலே உங்களுக்கு 12 தோசை வரும் இதுலயே. வாங்க, இப்ப லைட் சூடு இருந்தாலே போதும். இப்ப நம்ம இறக்கி சத்து மாவுக்குள்ள ஊத்திக்கலாம்.
பார்த்து ஊத்துங்க, சவுண்டு கேட்கற மாதிரி ஊத்திடாதீங்க.
நடக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா
அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊத்தி கலக்கிக்கலாம். கரெக்ட்.
தோசை மாவு பதத்துக்கு ஆக்கணும். ஊத்துங்க.
கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கோங்க, எக்ஸ்ட்ரா தண்ணி ஊத்திடக்கூடாது, அப்புறம் தோசை வராது.
இதுக்கு ஏதாவது சர்க்கரை ஏதாவது போடணும்னா அதெல்லாம் தேவையே கிடையாது. இதுல நிறைய இனிப்பு இருக்கும்.
அதுவே போதும். அதுக்கு மேல போட்டீங்கன்னா சக்கரை நோய் வந்து பெட்ல படுக்க வேண்டியதான்.
சர்க்கரை நோய்
இந்த மாதிரி தோசை மாவு பதத்துல மாவா கிண்டிக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லாவே தோசை வரும். பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு கிண்டி இருக்கேன்னு. இப்போ உங்க தோசை சுட ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம செஃப் சுடுவாங்க இந்த தோசைய. என்ன ஊத்தணுமாடா?
ஃபர்ஸ்ட் ஒரு இல்ல எண்ணெய் ஊத்தணும்.
வேண்டாம்.
ஆமா
தோசை
நான் இருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு கரண்டி எங்களோட.
2 கரண்டி போட்டுக்கோங்க ஒரு ஆளுக்கு.
இன்னும் இவ்வளவு சூடு பண்ணிட்டீங்க.
தண்ணியை சேஞ்ச் பண்றது தானே. இந்த மாதிரி அழகா வந்துரும். அதுக்கப்புறம் நீங்க எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சும்மா சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி அழகா தோசையை ஊத்திக்கோங்க. அந்த தோசை அழகாவே வந்துருச்சு. பாத்துக்கோங்க எப்படி ஊத்துறோம்னு. பொறுமையா விரிச்சு விடுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கல் தோசை சைஸ்ல வந்தாலே போதும். இப்ப இதை சுத்தி ஆயில் விட்டுக்கலாம். அடுப்ப சிம்லயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்பீடா வச்சீங்கன்னா கருகிரும். ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்.
ஐயோ, நான் பாட்டு காத்துட்டு படுத்துட்டு இருக்கேன், நீ வேற
ஒரு வழியா நமக்குள்ள என்ன பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இப்போ இதுல ரெடி ஆயிடுச்சு பாருங்க, ரொம்பவே நல்லா ரெடி ஆயிருக்கு. மொத்தம் 12 தோசை வந்துச்சு சொன்ன மாதிரியே. அதுல 4 நான் சாப்பிட்டுட்டேன், 4 இவங்க சாப்பிட்டுட்டாங்க, மிச்ச 4 தோசை இதுல இருக்கு.
இவங்க சாப்பிட்டாங்க. நான்
என்ன திங்கவே இல்ல, வந்து வந்து அடுத்த அந்த போல.
நீ அஞ்சு அமுத்துல இருந்த
எங்களுக்குள்ள எப்பவுமே இப்படிதான் பிரச்சனை நடந்துட்டே இருக்கும். நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க. மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்தி விட்டுருங்க.
இது செம்மையா இருக்குது.
இது ரொம்ப சேஃப்டியா இருக்கு.
நீங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு நல்லா வந்திருக்குன்னு. எல்லாம் கரெக்டா இருக்கு. நீங்க வீட்ல ஈஸியா சுடலாம். சின்ன பசங்க, 12 வயசு பசங்க எல்லாருமே சுட்டு சாப்பிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
உங்க ஃப்ரெண்டு வீட்டுல பையன் இருந்தா அதை உங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
பாய் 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 பாய்.